வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் மெனு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா புரோட்டீன் சத்து நிறைந்த முழு பச்சை பயிறு இருக்குது பாருங்கள், அதில் தான் நல்லா மொறு மொறுன்னு தோசையும் அது கூடவே அதுக்கு பொருத்தமாக வெள்ளை சட்னி ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், அதே சமயத்தில் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த பச்சை பயிறு தோசை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நேற்றுக்கு நைட்டே மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு, ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி, அது கூடவே ஒரு டீஸ்பூன் வெந்தயம், இது எல்லாத்தையுமே ஒன்றாவே சேர்த்து 2-3 தண்ணி போட்டு கழுவிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் குறைஞ்சது ஒரு 8 மணி நேரமாவது ஆகும் ஊறுறதுக்கு. இதை நைட்டு பண்ணுறதுக்காக நேற்றுக்கு நைட்டே ஊற வச்சுட்டு நீங்கள் காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பண்ணுற மாதிரியே இருந்ததுன்னா பகலில் ஒரு 8 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ இது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக இருக்கிறதால மிக்சி கப்லேயே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதையே நீங்கள் நிறைய பண்ணுற மாதிரியே இருந்ததுன்னா கிரைண்டரில் சேர்த்து கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு. அது கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்கோ. நம்ம இட்லி மாவுக்கெலாம் கரைப்போம் பாருங்கள், அது மாதிரி நல்லா கை போட்டு கரைச்சி விட்டிங்கன்னா மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். இப்போ மாவு நல்லா உப்பு போட்டு கரைச்சிட்டு தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ நான் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணிக்கிட்ட தான் அந்த மாவை அரைச்சிருக்கேன் நைட்டு டிஃபனுக்காக. இப்போ நம்ம மதியம் ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் நல்லா புளிக்க விட்டோம்னா நல்லா புளிச்சு பொங்கி வரும். அப்போ தான் நமக்கு அந்த பச்சை பயிரோட வாசனை இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ காலையில் அரைச்சி வச்சுருந்த மாவு பார்த்திங்கன்னா இப்போ நைட்டு ஒரு 7:30 மணிக்கிட்ட ஆகுது. இப்போ நம்ம டிஃபன் செய்கிற நேரத்துக்கு எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா இட்லி மாவு மாதிரி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். அதே சமயத்தில் புளிப்பெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது, கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நம்ம நல்லா இந்த மாவை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு நீங்கள் இதை அப்படியே தோசை ஊற்றுறதுனால நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த தோசை நமக்கு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வேணும்னாக்கா நம்ம இதுக்கு ஒரு பேஸ்ட்டு ஒன்று அரைச்சி சேர்க்க போகிறோம். அது சேர்த்து செய்யும்போது தோசை இன்னுமே அருமையாக இருக்கும். அதுக்கு ஒரு மிக்சி கப் வச்சுட்டு ஒரு 2 சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அந்த தேங்காவை சேர்த்துக்கோங்க. நீங்கள் துருவிட்டு சேர்க்குறதுனா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவி சேர்த்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அது கூட 10 சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்க. நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்க்குற மாதிரியே இருந்ததுன்னா ஒரு பாதி வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அது கூடவே காரத்துக்கு 4 வர மிளகா. இது காரம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிதமாக தான் இருக்கணும், ரொம்ப காரமாக இருக்கக்கூடாது. அதுக்காக 4 வர மிளகா சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. காரம் அதிகமாக பிடிக்கும்னா 2 மிளகா சேர்க்கலாம், இருந்தாலும் காரம் குறைவாக சேர்த்துக்கோங்க. இந்த சீரகம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நைஸாக அரைக்கும். தண்ணி அதிகம் சேர்த்துடாதீங்க, நமக்கு மாவு தோசை பதத்துக்கு இருக்குது. நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தோசை ஊற்ற வராது. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அந்த பேஸ்ட்டை நம்ம மாவோடு சேர்த்துக்கலாம். இப்போ மாவோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த மாவோட ஃபுல்லாக சேர்ந்து வரணும் அந்த வெங்காயம் தேங்காய் பேஸ்ட்டு. இப்போ நான் ஃபுல்லாக நல்லா பாருங்கள் கலந்து விட்டுட்டேன். இப்போ மாவு பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சி தோசை மாவு பதத்துக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு மாவு கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு
கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தோசைக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சட்னி ரெடி பண்ணுறதுக்காக அடுப்பில் இண்டாலியம் கடாய் போட்டிருக்கேன்.
இந்த கடாய் கூடவே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
தேங்காய் சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அது கூடவே காரத்துக்கு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தை நம்ம ரொம்ப நல்லா வதக்க வேண்டாம். அந்த வெள்ளையாக வந்துடும் பாருங்க லேசாக அந்த கண்ணாடி பதத்துக்கு, அந்த அளவுக்கு வதங்கி வந்துச்சுன்னா மட்டும் போதும். ரொம்ப நேரம் வதக்கி கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு சட்னி கொஞ்சம் கலராக இருக்கும், வெள்ளையாக இருக்காது. லேசாக வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கலர் மாறல, லேசாக மட்டும் வதக்கி விட்டுருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு கோலி குண்டு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துட்டு அரை மூடி தேங்காய் துருவிட்டு வச்சுருக்கிறேன். அந்த தேங்காயும் இதில் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் அப்படியே கலந்து விடுங்க போதும். நம்ம தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாம். ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சட்னியை ஆற விட்டுடலாம். இப்போ ஆற வச்சுருந்த சட்னியை ஒரு மிக்சி கப்பில் மாற்றி வச்சுருக்கேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்க மாதிரி இப்போ சட்னியை நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். தேங்காய் சட்னி இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தேங்காய் சட்னி கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் சட்னி உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வெள்ளை சட்னியெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கெட்டி சட்னி மாதிரி இருந்ததுன்னா சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கெட்டியாக வச்சுருக்கேன். இப்போ தான் சட்னி நல்லா கலந்து விட்டுட்டு அதில் நம்ம நார்மலாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு அரை வர மிளகா மட்டும் கிள்ளி சேர்த்துருக்கேன் வாசனைக்காக. இப்போ இதை கலந்து விட்டுடலாம்.
நமக்கு நல்ல அருமையான தேங்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு.
அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் தோசை ஊற்றுறதுக்கு அடுப்பில் தோசை கல்லுமே நல்லா காய வச்சு வச்சுருக்கேன், காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு தோசை மாவு ஊற்றிட்டு தோசை நல்லா உங்களுக்கு மெல்லுசாக வேணும்னு நல்லா மெல்லுசாக நம்ம நார்மல் இட்லி மாவு தோசை தேய்ச்சி விட்டோம்னா வரும் பாருங்கள், அதே மாதிரியே வருது பாருங்கள். உங்களுக்கு மெல்லுசாக தோசை பிடிக்காதுன்னா நீங்கள் இதை கொஞ்சம் மொத்தமாக நம்ம கல் தோசை ஊற்றுவோம் பாருங்கள், அந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டீங்களுமே சாஃப்டாக டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பசங்களுக்கு கொடுக்குற மாதிரியே இருந்ததுன்னா நீங்கள் நெய் போட்டு கூட சுட்டு கொடுக்கலாம். அந்த பச்சை பயிருக்கும் நெய்க்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ அப்படியே அந்த தோசை கரண்டி வச்சு மேலே லைட்டாக தடவி விட்டுருங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. முறு முறுன்னு வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் தோசை நல்லா செவந்து முறு முறுன்னு வெந்து வந்திருக்குது. இப்போ நம்ம அப்படியே இந்த ஓரங்களை மட்டும் எடுத்து விட்டுறலாம். ஓரங்களை எடுத்து நீங்கள் அப்படியே எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியே இருந்துச்சுன்னா நீங்கள் கோன் மாதிரியோ இல்லை இந்த மாதிரி ஹோட்டலுங்களில் கொடுக்குற மாதிரி ரோல் பண்ணி கொடுத்தா கூட அருமையாக உங்களுக்கு பார்க்கும்போதே பிடிக்கும். இப்போ நமக்கு நல்லா சுவையான அதே சமயத்தில் ஹெல்த்தியான பச்சை பயிறு தோசை ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virunduக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.